என்னென்று சொன்னால், இன்றைக்கு நியூஸ்கள் பார்த்துருப்பீங்க, அந்த கனடாவில் அமைக்கப்பட்ட அந்த பா- பா- பாக்கில் அமைக்கப்பட்ட தூபியை உடைச்சிருக்கணும் நேற்று. உம், அது சம்பந்தமாக கனடியன் போலீஸ் தீவிர விசாரணை உட்படுத்தி கொண்டு வருகினோம். அது தமிழடியான நல்ல விளக்கமாக சொல்லியிருக்கிறார். அதை நாங்கள் யாரென்று இப்போ உறுதிப்படுத்த தேவை, நாங்கள் அடையாளம் காட்ட தேவையில்லை, போலீஸே அடையாளம் காட்டும் இது என்னத்துக்காக நடக்குது என்று சொல்லி. இந்த வன்மம், இந்த தமிழின படுகொலை நடக்கலைன்றதை இவியல் மூடி மறைக்கிறதுக்காக செய்கிறது. அது அவைய திறந்து காட்டு இனமே ஒழிய மூடி மறைக்கல. இப்போ இந்த இதுகளால வந்து திறந்து காட்டு இனம், மூடி மறைக்கப்படலை, இதை திறந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வருகினம் தமிழின படுகொலை தான். அது இப்போ சர்வதேச நாடுகள் எல்லாம் அங்கீகரித்து கொண்டு வருகிறது. அங்கே இடம்பெற்றது ஒரு இனப்படுகொலை, தமிழ் இனப்படுகொலை என்று சொல்லி. அதே நேரம் இவைகள் வந்து இதை உடைக்கிறதால வந்து அதை திருப்பி கட்டிட்டு போகலாம். அது உடைக்கிறதால வந்து இதை மலங்கடிக்க இயலாது. இதை இந்த எதிர்ப்பை தெரிவிக்கிறதால அவைகள் தான் பொறிக்குள்ள மாட்டினமே ஒழிய அது யார் செய்திருந்தாலும் உம், அது எப்படியும் ஏதோ அரசாங்கத்துக்கு சார்பானாக்கள் தான் செய்திருக்கணும். அது யார் எந்த நபர் செய்திருந்தாலும் அது அவைகளை தான் சாரும். கதை எங்க வாரம்.
ரகுராம், நீங்க கதைங்க.
ம். இன்றைக்கு சில பதிவுகள் வைத்தியரை பார்த்திருப்பீங்கள். ஊழலை ஒழிச்சு கொண்டு ஊழலை இல்லாம செய்து கொண்டு வர இருக்க வேண்டிய தேசிய அரசாங்கம், தேசிய அரசாங்கத்தின் அமைச்சர்மார் பல கோடிக்கணக்கான சொத்துக்களை வாங்கியிருக்கணும் என்ற மாதிரியான ஒரு தகவலையும் சொல்லியிருக்கிறார். மிக விரைவில் அது தொடர்பான பதிவுகளை தான் நிச்சயமாக பாராளுமன்றத்தில் முன்வைப்பார் என்ற ஒரு தகவலும் சொல்லியிருக்கிறார். அதுக்கு அடுத்ததாக இன்றைக்கு ஜோந்தன் கதைச்ச மாதிரி தான் இன்றைக்கு ஒரு குற்றம் ஒரு சமூகத்தில் இடம்பெறுது என்று சொன்னால் அந்த குற்றத்தை குற்றத்துக்கான நடவடிக்கை செய்ய வேண்டியது காவல்துறை. அந்த தருமபுரம் பகுதியில நடந்த சம்பவத்துல சம்பந்தப்பட்டவ கசிப்பு கடத்துச்சினமா, தண்ணி கொண்டு போச்சினமா, என்ன குற்றம் நடந்ததுன்றத அந்த நேரத்துல அந்த இடத்துல அந்த இராணுவத்தினர் அதை கைது செய்திருந்து அது உண்மையிலே கசிப்பாக இருந்திருந்தால் நிச்சயமாக அந்த இடத்துல அவ்வாறான செயற்பாட்டுக்கான இடங்கள் தான் சில சில இடங்கள் இருக்குது தருமபுரங்கள்ல, அந்த இடங்கள்ல நடந்திருக்க வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் தண்டனை வழங்குகின்ற அதிகாரமோ ஒரு பொதுமகன் மீது ஒரு இராணுவத்தினரோ காவல்துறையினரோ அவரை கைது செய்யலாம் ஒழிய, அவர் மீது ஒரு பலம் பாவிக்கலாம் ஒழிய, அவர் மீது அவர் அந்த கைதினை ஏற்க மறுத்தால் அவரை கைது செய்யறதுக்கான ஒரு பலத்தை பாவித்து அவரை கைது செய்யலாம். அந்த அதிகாரத்துல அந்த சூழல்ல கைது செய்யப்பட வேண்டியவர்கள் இல்லாட்டி அந்த நேரத்துல அந்த இராணுவத்தால தடுத்து நிற்கப்பட வேண்டிய அந்த பொதுமக்கள், தமிழ் மக்கள், தமிழ் மகன் அந்த இடத்துல எதிர்ப்புகளை தெரிவித்திருந்தால் சப் சம்பந்தப்பட்ட போலீசுக்கு அறிவிச்சு அவர்களோட கைது செய்யப்பட்டு சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றதுதான் ஒரு இலங்கை நாட்டில உலக நாடுகள்ல எங்கேயுமே எந்த ஒரு விடயத்திலையும் நடைமுறை சட்டம் என்றது அதுதான். ஆனால் மிலேச்சத்தனமாக பொதுமக்கள் மீது இந்த இராணுவத்தினர் தாக்குதல் செய்கிறன்றது உண்மையிலேயே ஒரு வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டிய விஷயமும், எதிர்காலங்களிலே எந்த ஒரு பொதுமகன் மீதும் இராணுவத்தினர் கை வைக்கிற அளவுக்கு சம்பவங்கள் நடக்காமல் பார்த்து கொள்ள வேண்டிய பொறுப்பு எல்லாருக்கும் உரியது, எல்லா பாராளுமன்ற உறுப்பினருக்கும் உரியது. ஒவ்வொரு பிரிவுகளும் ஒவ்வொரு சட்டங்களும் ஒவ்வொரு இடங்கள்ல இலங்கையில் உருவாக்கப்பட்டிருக்குன்னு சொன்னால் அந்தந்த கடமைகளை அவரவர் செய்யறதுக்கான சூழலை உருவாக்க வேண்டும். எங்கட நிர்வாக காலங்களிலையும் சில இடங்கள்ல போராளிகளால் கசிவு பிடிக்கப்பட்டால் அந்த போரா அந்த நபர்கள் உரிய முறைப்படி காவல்துறை காவல்துறையிடம் கையளிக்கப்பட்டு நீதிமன்ற சட்ட நடவடிக்கை தான் உட்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் இங்கே வந்து இந்த மிலேச்சத்தரமான மனிதாபிமானமற்ற தாக்குதல்கள் நிச்சயமாக வன் வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டியவை. இனிவரும் காலங்களில அவ்வாறான செயற்பாடுகள் எங்கள் மக்கள் மீது இருக்கிறதுக்கான சூழலையும் சரி சந்தர்ப்பத்தையும் சரி நாங்கள் எங்க உருவாக்க முடியும்னு சொன்னால் நிச்சயமாக பாராளுமன்றம் ஊடாகத்தான் உருவாக்க முடியும். ஒரு நாட்டின் சகல விடயங்களையும் கையாளுன்ற இடம்தான் பாராளுமன்றம். அந்த பாராளுமன்றங்களில் இருக்கிற உண்மையிலேயே அரசியல் அறிவு சார்ந்த சட்ட ரீதியான வல்லுநர்கள் நினைத்தால் இன்றைக்கு ஒரு ஆறு மாத காலத்துல எத்தனை விடயங்களை அந்த பாராளுமன்றத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு தீர்வுகள் காணப்பட்டு இல்லாட்டி விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு அரசின் கவனத்துக்கு கொண்டு போய்பட்டு நடைமுறைப்படுத்த முடியுமோ, அதுபோன்று ஏனைய ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினர்களும் உண்மையிலேயே மக்கள் சார்ந்து சிந்தித்து இந்த விடயங்களை பாராளுமன்றங்கள்ல கொண்டு போய் அதற்கான சட்ட ரீதியான மூலங்கள் மூலம், அதாவது அதாவது சட்ட ரீதியான நடவடிக்கை மூலம் மாற்றங்களை காண வழிக்கிட்டால் இந்த அரசாங்கம் நிச்சயமாக தானும் மாறித்தான் ஆக வேண்டும். அதாவது ஒரு திருக்குறள்ல மிக தெளிவான திருக்குறள் ஒன்று இருக்கு, இடிப்பார் இல்லா ஏமரா மன்னன் கெடுப்பான் இல்லானும் கெடு. இன்றைக்கு பாராளுமன்றத்திலே அர்ஜுனாவும் இருநூற்றி இருபத்தி ரெண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள்ல தனக்கான பதவி, தனக்கான பொறுப்பு, தனக்கான வருமானங்கள், தனக்கான எதிர்கால திட்டங்கள் என்று சொல்லி ஏனைய அரச ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் கொண்டு செய்யப்பட வழிக்கிட்டால் இந்த அரசு தானாகவே அழிஞ்சு போயிடும். நீங்கள் வடிவா பாத்தீங்கன்னு சொன்னா தெரியும், இன்றைக்கு அண்ம காலங்கள்ல இந்த நூற்றி ஐம்பத்தி ஆறு தேசிய ஆளுங்கட்சியின் எம்பிமார்கள் அமைச்சர்மார்கள் என்ன ஆக்கப்பூர்வமான சிந்தனையை முன்வைத்திருக்கிறார்கள், என்ன உண்மைத்தன்மையை கதைக்கின்றார்கள் என்று சொல்லி பார்த்தால் மிக வேதனையான விஷயங்கள்லாம் நடந்து கொண்டிருக்குது. அப்ப மாற்றங்களை உருவாக்குறது ஆர்? அந்த மாற்றங்களை இந்த தேசிய அரசாங்கம் உருவாக்கவில்லையானால் நிச்சயமாக நாங்கள் அந்த மாற்றங்களை உருவாக்குறதுக்கான சூழலை உருவாக்க வேண்டும். ஆனால் நிச்சயமாக அண்மை காலமல்ல, இந்த பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்ட பிறகு எதை மாற்ற முடியாது, எதை கதைக்க முடியாது, பாராளுமன்றம் என்றால் இப்படித்தான் இயங்க வேண்டும் என்ற மாற்றங்களை உருவாக்கி சட்டங்களை வாசித்து காட்டி அந்த சட்டத்தினூடாக எங்களுக்கான உரிமைகளை பெற்று தனக்கான உரிமைகளை பெற்று தன் சமூகம் சார்ந்த உரிமைகளை பெறக்கூடிய ஆளுமையோடு தான் இன்றைக்கு வைத்தியர் இருக்கின்றார். ஆயிரம் பேர் ஆயிரம் கதைகளை கூறிட்டு போகட்டும், எல்லாருக்கும் மனச்சாட்சி ஒன்று இருக்குது, அறிவுத்திறன் ஒன்று இருக்குது.
நான் அறிவு அறிவு ரீதியாகவும் மனச்சாட்சி ரீதியாகவும் சிந்திக்கின்றேன். எல்லாரையும் தராசுல போட்டு பார்க்க வேண்டிய அளவுகோல் எங்கள்கிட்ட இருக்குது. நான் அடிக்கடி சொல்ற வசனம் தான், ஒரு செயல்தான் ஒரு மனிதனை நல்லவரா கெட்டவரான்னு தீர்மானிக்கும். இன்றைக்கு சிறிதரனையாண்ட செயல், குறிப்பாக உப்பள பிரச்சனையில அவரது செயற்பாடு, அவர் எந்த வகையான மக்கள் சார்ந்த நலனோட இருக்கிறார் என்றதை நான் கண்டுகொள்றேன். இந்த சிந்தனையை இந்த தளத்தினூடாக நான் மக்கள்கிட்ட சொல்றேன். ஒரு செயல்தான் தீர்மானிக்கும். ஒரு உப்பளத்துல மக்கள் உணவுக்கு அந்த வேலைக்காக போராடுகின்றார்கள், உரிமைக்காக போராடுகின்றார்கள். ஆனால் நான் மூன்று மாதத்துக்கு பிறகுதான் இதுக்கான தீர்வை பெற்று தருவேன் என்று சொன்னால், இந்த செயற்பாடும் இந்த வாக்குறுதியும் இந்த வாய்ச்சொல்லும் அவர் எந்த மனையில இருக்கிறார் என்றதை இந்த சமூகத்துக்கு புடம் போட்டு காட்டிக் கொண்டிருக்கின்றது. ஆனால் சமூகம் மிகப்பெரிய வாக்கெடுப்போட பிரதேச சபை அவற்றை கையில கொடுத்திருக்குது. இன்றைக்கு இந்த பிரதேச சபை இனிவரும் நாலு வருட காலங்கள் எவ்வாறு இயங்க போகின்றது, எவ்வாறு நேர்மையான உண்மையான மக்கள் சார்ந்த நலத்திட்டங்களோட சரியாக ஒதுக்கப்படுற நிதிகளை கையாளப்பட போகின்றது என்ற செயற்திட்டத்துல தான் சிறிதரனையாண்ட எதிர்கால அரசியல் வாழ்க்கை என்றது இருக்குது. ஆனால் இந்த மக்கள் அவர் செயற்பட்டாலும் செயற்படாட்டியும் மீளவும் திருப்பவும் அடுத்த கட்டத்துல அவர்கிட்ட தான் கொடுப்பார்களோ, அது எங்கட தவறு அல்ல, அது மக்கள் சார்ந்த சமூகம் சார்ந்தவர்களுடைய சிந்தனை. நாங்கள் அதுல கருத்துக்களை தான் சொல்லலாம் ஒழிய மாற்றங்களை காணக்கூடிய ஆற்றலோ அறிவோ இல்லாட்டி அதை அதை உருவாக்கக்கூடிய சிந்தனையோ எங்கள்கிட்ட இல்லை. இன்றைக்கு நான் அடிக்கடி சொல்லுவேன் இந்த தளத்துல, இன்றைக்கு தேசிய தேசத்தில், அதாவது புலம்பெயர் தேசத்துல இருக்கிற ஒவ்வொரு கட்டமைப்புகளும், அதாவது தாயக தேசிய தன்னாட்சி உரிமையோட ஒரு மாற்றங்களை உருவாக்க வேண்டும் சிந்தனையோட செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இன்றைய இந்த புலம்பெயர் நாட்டில் இருக்கிற அமைப்புகளாலேயோ சரி, புலம்பெயர் மக்களாலேயோ சரி, ஒருவரை நிர்மாணிச்சு அவரைத்தான் இலங்கையின் தமிழ் மக்களுக்கான அரசியல் தலைவராக உருவாக்கி அந்த தலைவருக்குத்தான் மக்கள் வாக்களிக்கணும்னு சொன்னால் எங்கட சமூகம் அதை கேட்டுடுமா? அந்த மாற்றத்தை செய்யக்கூடிய ஆளுமையும் ஆற்றலும் பணம் பலமும் எங்கள்கிட்ட இருந்தாலும் இன்றைக்கு அந்த மக்கள் அதை அங்கீகரிக்க தயாராயிருக்கணுமா? அப்ப ஒரு அரசியல் பயணம்ன்றது மக்களின் தேர்தல் வாக்குகள்ன்றது அது அந்த மக்கள் ஏன் எப்படி என்ன காரணத்துக்காக தெரிவு செய்கிறார்கள் என்றதை இன்றை வரைக்கும் எந்த ஒரு அரசியல் ஆய்வாளராலையும் பூரணமாக முறையாக இதா இந்த விடயங்களை வைத்துக் கொண்டுதான் மக்கள் முடிவெடுக்கின்றார் என்ற ஒரு முடிவுக்கு வர முடியாமல் இருக்கின்றது. அப்ப இனிவரும் காலங்களிலும் நாங்கள் இந்த அரசியல் தலைமைகள், இந்த அரசியல் தலைமை சார்ந்தவர்கள் ஏனைய அரசியல் தலைவர்களை முறையாக விமர்சியுங்கோ, நேர்மையாக விமர்சியுங்கோ, அவர்களது தவறுகளை தவறுகளாக சுட்டிக்காட்டுங்கோ. அது போன்றுதான் இன்றைக்கு இருக்கின்ற ஏனைய தளங்களும் சரி, எந்த எந்த தனிப்பட்ட நபர்களாக இருக்கட்டும் சரி, எங்களுக்கு எங்களுக்கு கிடைத்திருக்கின்ற அர்ச்சுனான்ற ஒரு அரசியல் தலைமை என்னை பொறுத்த வரைக்கும் எங்களை பொறுத்த வரைக்கும் அது நேர்மையாகத்தான் இருக்கின்றது. ஒரு சில பேருடைய பார்வையிலோ அல்லது அவர்களது சிந்தனையிலேயோ மா தவறுகள் இருந்தால் அதற்கு நாங்கள் பாத்திரவாளிகள் அல்ல.
காலங்கள் என்ற ஒன்றில் நாங்கள் கையை கொடுத்தாலும் நிச்சயமாக இன்றைக்கு மிக பகிரங்கமாக அறைகூவல் விடுத்திருக்கின்றார். இந்த பிரச்சனைக்கு, இந்த தர்மபுரம் பிரச்சனை நிச்சயமாக பாராளுமன்றத்தில் எதிரொலியாக மாற்றமடையும். அதுபோன்று இனிவரும் கூட்டங்களிலும் அவர் தனது கடமையை செய்யறதுக்கு என்றைக்குமே பின்னிக்க போவதில்லை. சில ஆளுமைகள் சில சில பேரிடம்தான் இருக்கின்றன. ஆனால் நாங்கள் வாழுங்கால வாழும் காலத்திலேயே அந்த ஆளுமைகளை, அந்த அறிவு திறன்களை, அவரது நேர்மைகளை அதனூடாக எங்களோட சமூகத்துக்கு என்ன செய்து விட முடியும், செய்ய செய்யலாம் என்றதுதான் எங்களோட சிந்தனையா இருக்கின்றது. தூற்றுவோர் தூற்றட்டும், போற்றுவோர் போற்றட்டும். எங்களுக்கான பணியும் கடமையும் அர்ச்சுனாக்கான அரசியல் மாற்றத்தையும் இனி வரும் காலங்கள்ல நீங்கள் என்ன அணை போட்டாலும் தடுத்து விட முடியாது. ஆளுமை என்றது அது ஒவ்வொருவனுக்கும் இறைவனால் வழங்கப்பட்டதா, தாங்களா உருவாக்கி கொள்ளப்பட்டதா இல்லை, அது எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் அது தனக்குள்ளே இருக்கின்றதை தானே உருவாக்கி கொள்ள வேண்டும். ஏனைய தளங்களோ ஏனைய அரசியல் அதாவது புலம்பெயர் சமூகமோ ஒரு தலைமையை உருவாக்கி விட முடியாது ஒரு காலம். அந்த இன்றைக்கு இலங்கையில
ரகுராம், நேர்மையை பற்றி கதைக்கிறா, வேண்டின காசுக்கு கணக்கு இருக்காடா ரகுராம்?
டேய் டேய் வையடா, போடா போடா போய் வேலையை பாரு, போடா போய் வேலையை பார். என்னட்ட இவனாவது ஒரு ரூபா காசு தான் சொல்லி புலம்பெயர் நாட்டுல எங்கேயாவது நிரூபிச்சிங்கன்னு சொன்னால் அர்ச்சுனாவும் நானும் இந்த அரசியல் பணியை விட்டு நாங்க வெளியில போறோம். ரகுராமன் ஒரு ஆளுகிட்ட புலம்பெயர் நாட்டுல இவராவது ஒரு ரூபா காசு அர்ச்சுனாடு அரசியல் பணிக்கோ அர்ச்சுனாடுக்கு தனிப்பட்ட ரீதியிலேயோ கொடுத்த நாங்கள் என்று வெளிப்படையாக தன்மானம் உள்ள தமிழனாக தந்திருந்தால், ரகுராம் வாங்கியிருந்தால், நீங்க நிரூபிச்சீங்கன்னு சொன்னால் அர்ச்சுனாவும் அரசியல் இருக்க மாட்டார், நானும் இந்த தளங்கள் அரசியல் கதைக்க வர மாட்டேன். சும்மா பேத்தனமாக பூச்சாண்டித்தனமாக சில வசனங்களை நாங்கள் சொல்லக்கூடாது, சொன்ன என்ன சொல்லக்கூடிய வகையில வந்து கதைச்சிட்டு போயினா அப்ப அவங்க நோக்கம் வந்து எங்களை கோவப்படுத்துறது. எங்கள்கிட்ட காசு தந்தது நாங்கள் காசு சேர்த்துனாங்கள், நாங்கள் இந்த சமூகத்துக்கும் இந்த மக்களுக்கும் பிழையான எண்ணங்களையும் பிழையான கதைகளையும் சொல்லிக் கொண்டிருக்கிறோம்னு சொன்னால் ஆதாரபூர்வமா வாங்கும். நான் என்னுடைய அரசியல் அரசியல் சித்தாந்தத்துல அர்ச்சுனாவினது செயற்திறன்களை வச்சுக்கொண்டு நான் அரசியல் கதைச்சு கொண்டிருக்கிறேன். நான் அவரை நம்புறேன். நான் அவர் இறுதி காலம் வரைக்கும் மக்களுக்காகவும் மண்ணுக்காகவும் எந்த ஏனைய அரசியல் தலைவர்கள் போன்று விலை போக மாட்டார் என்று சொல்லி நான் ஆரம்பத்திலிருந்து இப்ப வரைக்கும் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். எந்த ஒரு கட்சியோடையும் கூட்டணி வைக்க மாட்டார், எந்த ஒரு கட்சிக்கும் விலை போக மாட்டார், தனித்துவமாகத்தான் இந்த வரைக்கும் இறுதி வரைக்கும் நிற்பார் என்றது என்னுடைய கருத்து. அதுல நாங்கள் இன்றைக்குமே மாற போறேல. உங்கள்கிட்ட ஆளுமையும் திறமையும் இருந்தா கருத்துக்களை வந்து இதுல கதைக்கிறதுக்கு துணிவா வாங்கும். நாங்கள் ஒளிச்சோடையில இந்த தளங்களுக்கு நாங்கள் ஒரு நாள் வராட்டியும் அடுத்த நாள் வாரோம். எங்களுக்கும் வேலைகள் இருக்குது, எங்களுக்கும் பொறுப்புகள் இருக்குது. நாங்கள் ஏதோ ஒரு நேரத்துல வாரோம். உங்கள்கிட்ட ஆளுமையும் நேர்மையும் இருந்தால் உங்களை அடையாளப்படுத்தி கொண்டு நேர்மையா வாங்க கதைப்போம்.
இன்றைக்கு நீங்கள் யாராருக்காக குரல் கொடுக்கிறீர்களோ அந்த எவராவது இன்றைக்கு இந்த தர்மபுரம் பிரச்சனைக்கு, இந்த உப்புல பிரச்சனைக்கு எவராவது குரல் கொடுத்திருக்கிறார்களா? மக்கள் எங்களை அங்கீகரிக்காம போகட்டும், அது எங்கட எங்கட தவறல்ல. அர்ச்சுனா தனக்கான கடமையும் எந்த சமூகம் இந்த அஞ்சு வருஷம் பாராளுமன்றம் அனுப்பிச்சோ அந்த சமூகத்துக்கான சிந்தனையும் ஓட்டு போட்ட மக்களுக்கும் சரி ஓட்டு போடாத மக்களுக்காகவும் எங்க அநீதி நடந்தாலும் அவர் அந்த அநீதிக்காக குரல் கொடுப்பார். இது அவருடைய தனித்துவம். இது யாராலையும் முடியாது. எந்த இலங்கையில் இருக்க அரசியல் தலைமையாலையும் நிச்சயமாக அர்ச்சுனா கொண்டு செயற்பட முடியாது. நாங்கள் இதை ஆணத்தரமாக கூறுகிறோம். எந்த காலங்களையும் எந்த அரசியல் தலைமையும் அவைக்கு வேற வகையில் ஒரு திறமை இருக்கலாம், ஆளுமை இருக்கலாம். ஆனால் அர்ச்சுனா என்றவர் இலங்கை வரலாற்றுல, இலங்கை பாராளுமன்ற சரித்திரத்திலேயே இன்றைக்கு இலங்கை அரசாங்கம் கேள்வி கேட்டால் கொண்டு மௌனமாக அம அமர்ந்து கொள்கிறார்கள், அல்லது கடந்து செல்கிறார்கள், அல்லது கால அவகாசம் கேட்கிறார்கள். எந்த விடயத்தை எடுத்துக்கொண்டாலும் இந்த அரசாங்கத்தால் இன்றைக்கு பதில் சொல்ல முடியாம இருக்குது. எங்களுக்கு நோக்கம் அரசாங்கத்தை சீரழிப்பதல்ல. இடிப்பார் இல்லா ஏமரா மன்னன் கெடுப்பான் இல்லாலும் கெடும். ஒரு பாராளுமன்றத்திலே ஒரு ஒருவர் இருந்தால் அந்த பாராளுமன்றம் சரியா இயங்குறதுக்கான சூழலையும் அந்த பாராளுமன்ற மன்றங்களில் நடக்கின்ற தவறுகளையும் மக்களுக்கான பிரச்சனைகளையும் சுட்டி காட்ட வேண்டும். அவ்வாறு சுட்டி காட்டாமல் ஏனைய பண்டிகைகளோடு சேர்ந்து நாங்களும் பண்டிகா ஓடினால் அந்த அரசு காலப்போக்கில தன்னாலே தன்னை அழித்துக் கொள்ற சூழல் உருவாகும் என்றதான் இந்த திருக்குறளோட அர்த்தம். பொறுத்திருப்போம். நான் இன்றைக்கும் சொல்ற வசனம் தான், காத்திருப்போம். காலங்கள் இருக்குது, ஆண்டுகள் இருக்கின்றது. செயற்திட்டங்கள்ல அர்ஜுனா ரங்குறதுக்கான அடுத்த நடவடிக்கை செய்யறதுக்கான காலத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். நிச்சயமாக புலம்பெயர் சமூகத்தின் உதவியோட அவர் இலங்கையில ஒரு மாற்றத்தை உருவாக்குறார் என்று நாம் நம்புறேன். அவர் செய்ய மாட்டார், அவர் செய்யறது பிழை என்று சொன்னால் ஆக்கப்பூர்வமாக ஆதாரபூர்வமாக வாங்கோ கதைப்போம். நன்றி.